எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த கடவுளே, இறைவா, உம்மை நாங்கள் துதித்து போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். உயிருள்ள எங்கள் தகப்பனே, உயிர் உள்ளளவும் எங்களை அன்போடு நேசிப்பவரே, இந்த நாளிலே உம்மை கெஞ்சி கேட்கிறோம் சுவாமி. எங்களுடைய உள்ளத்தில் உம்முடைய அன்பு நிறைந்திருக்க வேண்டும். உள்ளத்தின் நிறைவால் எங்கள் வாய் பேச வேண்டும். எங்களுடைய எண்ணங்களில் உமது திட்டங்கள் நிறைய வேண்டும், உமது விருப்பங்கள் நிறைய வேண்டும். உம்முடைய குரலுக்கு கீழ்ப்படுகின்ற வலிமையான கருத்து நிறைந்திருக்க வேண்டும். அதுவே செயல்களாக எங்களிலிருந்து வெளிப்பட வேண்டும். இது எங்களுடைய சொந்த பலத்தினால் நடக்காத ஒன்று. தகப்பனே, நடக்காதது நடக்கும், அது உம்முடைய வல்லமையினால். உம்முடைய வல்லமையாகிய தூய ஆவியானவரால் எங்களை வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 15ஆம் அதிகாரம் 10-11 முடிய. இயேசு மக்கள் கூட்டத்தை தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி, நான் சொல்வதை கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வாய்க்குள் செல்வது மனிதரை தீட்டுப்படுத்தாது, மாறாக வாயிலிருந்து வெளிவருவதே மனிதரை தீட்டுப்படுத்தும் என்றார். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். வணக்கம். ஆண்டவர் இயேசு மனிதர்கள் வாயால் கடவுளை புகழுகின்றனர், ஆனால் அவர்கள் உள்ளமோ அவரை விட்டு வெகு தொலைவில் உள்ளது.
வெளி ஆச்சாரங்களில் மிகுந்த கவனமாக இருக்கின்றனர். ஆனால் அவர்களுடைய உள்ளார்ந்த வாழ்க்கையோ மாறுபட்டு இருக்கிறது என்பதை குறித்து பேசுகின்ற ஒரு பின்புலத்தில் தான் இன்றைக்கு நாம் வாசித்த இந்த வார்த்தைகள் வருகின்றன. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஒரு மனிதன் வெளி ஆசாரங்களினாலேயே, கடைபிடிக்கின்ற வெளிப்படையான சட்டங்களினாலேயே புனிதனாகி விடுவதில்லை. மிக நல்ல சட்டம், மிக நல்ல ஆச்சாரம், அதனாலேயே ஒரு மனிதன் புனிதமாவதில்லை. அது உள்ளத்திலிருந்து பிறக்க வேண்டியது. வெளிப்படையாக ஒரு மனிதன் கை கழுவி விட்டு சாப்பிட போகலாம். ஆனால் அவன் பெரிய கொலையாளியாக இருக்கலாம், திருடனாக இருக்கலாம். புனிதம் எங்கே இருக்கிறது? மனநிலையில் இருக்கிறது. Virtue or sin lies in the attitude of the man. ரோமியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல 14வது அதிகாரம், அதில் 14இலிருந்து வசனங்கள் நாம் பார்க்கிறோம். பவுலடியார் எழுதுகிறார், ஒரு பொருள் தீட்டானது என கருதுவோருக்கு அது தீட்டானதாகவே இருக்கும். நீங்கள் உண்ணும் உணவு உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மன வருத்தம் உண்டாக்கினால் நீங்கள் அன்பு நெறியில் நடப்பவர்கள் அல்ல. உணவை முன்னிட்டு நீங்கள் அவர்களை அழிவுறச் செய்யாதீர்கள். அவர்களுக்காக கிறிஸ்து உயிர் துறக்கவில்லையா? நம்மால் அந்த உணவை துறக்க முடியாதா? அன்பு நெறியில் ஒரு மனிதன் நிறைந்து வாழும் பொழுது அவன் செய்கின்ற வெளி ஆச்சாரங்கள் சில வேளைகளிலே தவறி போகிறது. அவனுடைய புனிதம் கெடாது. அவன் உள்ளத்திலே அன்பு நெறியில் இருக்கிறான், கடவுளுக்குள் இருக்கிறான். நீங்கள் God bless you. Praise the Lord.